அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் வீடு. அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் வீடு. அடைக்க தருவான் நடப்பது நடக்கும் அமைதியுடன் நீ நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்ற கீதையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்ற பாரதத்தில் கண்ணன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். சிறப்பிலேதான் அவன் பிறந்தான், மலைதனிலே வேறு மனை புகுந்தான். சிறதனிலே தான் அவன் பிறந்தான், மலைதனிலே வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான், உறவினனாக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்ற கீதையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்ற பாரதத்தில் கண்ணன் அழைத்த அறிவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அட கொப்பள போல தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல சின்னவரா தஞ்சாவூர்.
பெருந்தலைவர் நாங்கள் சின்னவனா வந்தேனுங்க.
ஏன் சபை வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தை சின்னவர்கள் வந்த
சபை வளர்த்த பெருந்தலைவர் தங்களே சின்னவன்.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நாத்தாரு
தமிழ் போட்டும் நாகரிக கோமாளி நந்தானுங்க.
ஊரு போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமன கோமாளி வந்தாருக்கு
ஊரு போட்டும் தமிழ் உலகம் போட்டும் உத்தம கோமாளி வந்தேனுங்க.
இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி நாத்தாருக்கு
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி நந்தானுங்க.
ஆட்டமாடி தோக்க பாட்டு பாடி அழகான மேடையடி வந்தாருக்கு
ஆட்டமாடி மாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டருகே ஓட்டார சுத்தி வைக்கிறேன்.
வந்தேனுங்க. வந்தேனுங்க. வந்தேனுங்க.
இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க, இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க சபை வளர்த்த நல்ல பெரியவர்
வந்தேனுங்க. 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 தங்களையும் சின்னவனா வந்தேனுங்க.
அமைதி பேசாத, சைலண்ட் சைலண்ட் பேசாத. ஏய் கோமதி, அமைதி சைலண்ட், அமைதி சைலண்ட். அளவு கலந்த கூட்டம், நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாகவே இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத, அமைதியா இருங்க, பேசாத, சைலண்ட் சைலண்ட். கம்னுரா கோபால, கம்னு மாட்டாங்க. அமைதி சைலண்ட். நானுமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கு முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்து கலைவாணி பொற்பாத கமலங்கள் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நமது நகர பொதுமக்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து ரசித்து வருகை தந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. சித்தா சித்தா சித்தா.
சிட்டா சிட்டா உடி ஜிலுக்குதான் சிவரோட பொண்ணு மேல கணக்குத்தான்.
சிட்டா சிட்டா குருவி சிலுக்குத்தான், சீவரங்கள் பொண்ணு மேல கணக்குத்தான்.
சிட்டா சிட்டா உடி ஜிலுக்குதான் சிவரோட பொண்ணு மேல கணக்குத்தான்.
அட காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி,
எந்த ஊரு கூத்தாடி வந்தவசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவசி கூத்தாடி.
சிட்டா சிட்டா குருவி சிலுக்குத்தான்.
சிவரோட மேல கணக்குத்தான்.
ஓட்டு மேல மொத்தம் முறைக்குது பாரு ஆத்து,
மோட்டு மேல முந்த முறைக்குது பாரு அந்த.
ஓட்டு மேல மொத்தம் முறைக்குது பாரு ஆத்து.
மோட்டு மேல முந்த முறைக்குது பாரு அந்த. சிட்டா சிட்டாடி ஜெனுக்குதான் சிவரோட பள்ளி மேல கணக்குத்தான்.
பாராபதி இறக்கும் கால,
பாராத இறக்க கால விட தரிக்கும்.
பாராபதி இறக்கும் கால வச்ச சரக்கும்
பாராத இறக்கம் கால விட தரிக்கும்.
வீடு பிடிக்க மயிலருக்க பாதி நாள் உறக்கும்.
சிட்டா சிட்டாடி ஜெனுக்குதான் சிவரோட பள்ளி மேல கணக்குத்தான்.
அட எனக்கு என்ன ஓட்டை யாண்டி கடிக்க மாட்டேன்,
எனக்கெல்லாம் ஓட்ட அடிக்கடிய மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்டை யாண்டி கடிக்க மாட்டேன்.
எனக்கெல்லாம் ஓட்ட அடிக்கடிய மாட்டேன்.
அட உங்களை உங்களை கேட்ட தோல் மேல கைய போட்டு.
சிட்டா சிட்டாடி ஜெனுக்குதான் சிவரோட பள்ளி மேல கணக்குத்தான்.
அமைதி அமைதி சைலண்ட், அமைதி சைலண்ட் சைலண்ட், பேசாத. அன்பார்ந்த நாடக கலா, நாடக கலா வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நமது கலை வளர்ந்த நமது நகரம் எந்நாட்டுக்கும் பொன்னாளாக விளங்கக்கூடிய நமது திம்ம சமுத்திர இந்த நகரிலே ஆடி மாதத்திலே அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர், நமது நகர பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். அமைதி சைலன். ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க அமைதியா உட்காரு.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு ஐயா கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தைய கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அம்மா, காதல முக்களை போட்டுக்கிட்டு, நீங்க காதல முக்களை போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காலமுகளை போட்டிக்கிட்டு நகைகளை காலமுகளை போட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா காதல முக்களை போட்டுக்கிட்டு, நகைகளை காதல முக்களை போட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்க ஆத்து போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியா
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி, சைலன்ஸ். நன்றி. உங்க தெரியல, எந்த கடையில வாங்கலாம்? இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சைலண்ட் சைலண்ட். பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி நடக்கிறேன். பணம் என்னத்துக்கு கத்தி நடக்கிறேன்? சைலண்ட். திண்டிவனத்தை சார் என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் சைலண்ட். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
எங்கள் கலைதேவி நாடக மன்ற நிர்வாகம் வந்தவாசி அடுத்து சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள். அமைதி அமைதி சைலன்ஸ்.
சாமியா சாமியா மைக்கில்.
நாடக பேர சொல்ல போற சைலன்ஸ். Hello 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 hello. தயவு செய்து அளவு கடந்த கூட்டம் இருக்கு. நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு கேட்கும். என்ன பண்ணலாம் அதுக்கு? வேற தொண்டை மாட்டிக்கலாமா? தயவு செய்து அமைதியா இருங்க. முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க, அப்பதான் பின்னாடி இருக்கிறவங்க தெரியும். தயவு செய்து உட்காருங்க ஐயா. உட்கார மாட்டீங்களா? சரி, உங்க விருப்பம். இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம். சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். சைலன்ஸ் சைலன்ஸ் விடுனா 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 விடுனா. அமைதியா இருந்தா நாடகம் பார்ப்பேன். நன்றி நன்றி. அமைதியாக இருந்து நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் வாங்கி வணக்கம்.
சைலண்ட் சைலண்ட். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாறி என்ற ஒரு சமூக நாவல் நாடகம், ஒரு குடும்பத்து நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தந்தனத்தை பாட்டுக்கார
தந்தாளத்தா பாட்டுக்கார வந்தவ ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட.
மன்னிக்கவும். இந்த மாபெரும் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் விழா குடிவர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், இளைஞர்கள், மகளிர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமது கிராமத்தின் சார்பாக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். நமது திம்மசமுத்திரம் நகரை சேர்ந்த பூவரசன் என்று சொல்லக்கூடிய ஐயா கலை ரசிகர் ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். தந்தனத்தை பாட்டுக்கார வந்தவாசி
தந்தாளத்தா பாட்டுக்கார வந்தவத்தி ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட.
பாட வந்த மேடையில பாட வந்த அழவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோடு
ஆடுறே ஆடுறி ஆட்டப்பாரி பாடுறி பாடுறி பாட்டை கேளி. பந்தாட்ட பாட்டுக்கார வந்தவதி ஆட்ட ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட.
இப்ப வரும் வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வல்லவர சரிங்க.
துண்ட ஒரு வேலையில சரிங்க சொல்லி வந்தார் வல்லவர் சரிங்க சரிங்க.
இப்ப வரும் வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வல்லவர சரி. தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவாசி ஆட்டம்
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட. கோலமிக காட்டும் கோல விழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி. சூளம் ஏந்து மணி தோதி கரத்தாளி தூள்புடி ஏற்றுகின்ற துகித புறத்தாளி.
சூலம் ஏந்த மணி தோதி கரத்தாளி சூசுவி ஏற்றுகின்ற சுகிதேபுரத்தால் கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நலம் கூட்டும் உணமையிலை மாயி உணமையிலை மாயி உணமையிலை மாயி. அன்பரை ஆட்கொள்ளும் அருமையை நிறத்தவாளி அருள்பத்திரகாளியாய் உலகெங்கும் திகழ்பவளி. துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளி புதியவராகிய அமைந்த திருவருள் புதியவர்.